Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. புத்தக வாசிப்புகளை ஒரு மனிதனை சிந்திக்க வைக்கும். அரசு நிதி உதவியுடன் புத்தக திருவிழாக்களும் நடத்தப்பட்டாலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் கட்சி சார்பில் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என தமிழக முதல்வர், துணை முதல்வர் அறிவித்துள்ளனர். இதற்கு முக்கிய காரணம் இந்நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் நமது பிள்ளைகளின் படிப்பிற்காகவும் தான் என காஞ்சிபுரத்தில் 3ஆம் ஆண்டு புத்தக திருவிழாவை துவக்கி வைத்த தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர்.காந்தி பெருமிதத்துடன் பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்ட மக்கள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் பயன்பெறும் வகையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் பதிப்பாளர் சங்கம் மற்றும் பதிப்பாளர் சங்கம் (bapasi) இணைந்து நடத்தும் மூன்றாவது மாபெரும் புத்தக திருவிழா 2025 இன்று தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர்.காந்தி, மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன், சுந்தர் ஆகியோர் முன்னிலையில் ரிப்பன் வெட்டியும் குத்து விளக்கினை ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தார். இதன் பின்பு புத்தக அரங்குகளில் வைக்கப்பட்டுள்ள புத்தகங்களை அமைச்சர் பார்வையிட்டார். மேலும் இந்த துவக்க விழா நிகழ்வில் இரு நூல் ஆசிரியர்கள் எழுதிய நூல்களை அமைச்சர் வெளியிட்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.
IAS அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பாற்றி அது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த புத்த கண்காட்சி
என்னன்னா அட்சய பாத்திரம் தான். அதுல இருந்து.
தமிழக முதல்வர்களும் துணை முதல்வரும் இவ்வளோ இது அரசு மூலியமா பண்ற இந்த கண்காட்சி எல்லாம், புத்த கண்காட்சி எல்லாம் அரசு மூலியமா பண்றது. அது மட்டும் இல்லாமல் தலைவர்களும் நம் துணை முதல்வர்களும் எங்களுக்கு ஒரு ஆணையிட்டுகிறார். என்ன ஆணை தெரியுமா? ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு நூலகம் திறக்கணும் கட்சி மூலியமா. அரசு மூலியமா.
கட்சி மூலமா ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கு காரணம் பாருங்க. இது மட்டும் இல்லாத எவ்வளவு பணிகள் நம்ம முதலமைச்சர் செய்யறாரு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த முன்னேற்றத்துக்காக, இந்த பிள்ளைங்களுக்காக, நாடு முன்னேற்றத்துக்காக, எல்லாரும் வந்து படிக்கணுன்றதுக்காக அரசு மூலமா இல்லாத கட்சி மூலமா வர நூலகம். அதுக்குதான் இங்க நமது ஏலேசன் அவர்கள் திறந்து வச்சுக்கிறாரா என்னன்னு தெரியல, நூலகம் ஒன்றும் திறக்கலையா? நூலகம் திறந்து வைக்கணும். அடுத்தது நான் வந்து தான் திறக்க போறேன். அதே மாதிரி உத்தரமேலூரோட ஒன்று திறக்க போறோம். அதுக்கு நீங்களே நல்லா புக்ஸ் செலக்ட் பண்ணுங்கிறது. உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய், அவருக்கு 1 லட்சம் ரூபாய். நம்மள 1 லட்சம் ரூபாய்க்கு இது நீங்க ஒரு புக்கு வாங்குங்க. அதே மாதிரி சுந்தரம் அவர் 1 லட்சம் ரூபாய்க்கு நீங்க புக்கு வாங்க ஆரம்பிக்கும் போது நீங்க சொன்ன 1 கோடி இல்லை, அதுக்கு மேலேயே இங்க வந்து நல்ல இது வந்து புக்கு வந்து பணமும் முக்கியம் கிடையாது. என்னை பத்தி நீங்க பணம் 1 லட்சம் கொடுத்துட்டு அதுவும் தெரியாது. இந்த புக்ஸ் இந்த இன்னைக்கு அண்ணா பிறந்த மண், அண்ணாவை பத்தி எவ்வளவு பேருக்கு தெரியாதோ தெரியாது. அது இந்த அண்ணா எழுதிய நூல்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு தலைவர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து பெரியார்ல இருந்து கலைஞர்ல இருந்து, அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ இருக்கு. அவர் சொன்னார் மாதிரி அந்த புக்ஸ் வாங்கி அங்கங்க வச்சுங்கன்னா படிச்சு ஓரளவுக்கு அதுக்கு தான் தளபதி கலைஞர் ஆகட்டும், கலைஞரும் அண்ணாவும் என்ன நினைச்சாங்களோ அதுதான் நம்ம பின்பற்றுறாங்க நமது முதலமைச்சர். ஒரு மனிதனுக்கு ஓரளவுக்கு சிந்திக்கிற சக்தி வேணும், படிக்கணும், உண்மை தெரியணும். நம்ம மாண்பு.